ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பழைய இட்லி மாவு, நான் ஊருக்கு போயிட்டேன். ஸோ அது ரொம்ப வீணாக போயிடுச்சு, புளிச்சு போயிடுச்சு. இந்த இட்லி மாவை வச்சு என்னெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் வீணாக போன புளிச்ச இட்லி மாவை வச்சுங்கிற பற்றியும், ப்ளஸ் நம்ம பசங்க ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரத்துக்குள்ளார நம்ம என்னெல்லாம் ருட்டீன் ஒர்க்கு எப்படி ஷார்ட்டாக நம்ம பண்ணி வச்சுட்டு அவங்க கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இனி வரும் வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக நான் என்ன பண்ணுவேன், டிப்ஸு எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நான் அந்த ப புளிச்ச மாவு எடுத்திருக்கேன். லிக்யூட் டிஷ் வாஷ் வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய ப்ராசஸ் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாத்தையும் ஒரே நாள் ட்ரை பண்ணணும்ல. நான் இந்த மாவை வச்சு என்னெல்லாம் செய்யலான்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதில் உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மீந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி யோசித்து செய்யுங்க. ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் இப்போ பாத்திரம் விளக்குறேன். அதை யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்குறப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக க்ளீனாகும். ஆயிலு ஆயிலாக இருந்தாலுமே நார்மல் பாத்திரமாக இருந்தாலும் சூப்பராக க்ளீனாகும். நம்ம லைட்டாக தான் சோப்பு கலந்துருக்கோம், அதனால் ரொம்பலாம் நுரையெல்லாம் வராது நம்ம. பட் ஆனால் நம்ம அந்த மாவில் உள்ள புளிப்பு தன்மையினால் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணுறப்ப நல்லா இதாகும். பொதுவாக நான் பசங்க காலையில் ஸ்கூலுக்கு போனவுடனே நான் அவங்களுக்கு லன்ச்சு ரைஸ் ஏதாவது பண்ணி கொடுத்துருவேன். இப்போ இந்த ஸ்கூலில் என் பசங்க ஸ்கூலில் பார்த்திங்கன்னா ஒன்லி வெஜிடேரியன் ஃபுட்டு தான் அலோடு. அதனால் நான் ஏதாவது வெரைட்டி ரைஸ் ஏதாவது பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூ நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டு வருவாங்க. அவங்க வரத்துக்கு முன்னாடியே நான் டின்னர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன். எதனாலன்னு பார்த்திங்கன்னா அவங்க வரப்போ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஹோம் ஒர்க் பண்ண சொல்லி இதை மாரிலாம் நம்ம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுங்கிறதுக்காக தான் நான் அதை பற்றி எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணுறப்பயே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இதேமாரி எல்லோரும் க்ளீன் பண்ணி எடுத்துங்க. ஸோ பர்ஃபெக்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்மளுக்கு மீந்துருச்சுன்னா இந்தமாரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்துங்க, என்னோடய கிச்சன் ரொம்ப சின்னதுங்கிறனால நான் வந்து ட்ர ஸ்ட்ரெயினர் ஸ்டாண்டெல்லாம் நான் வாங்கலை. ஸோ அதனால் நான் அப்படியே கழுவுனோன்னே உடனே தொடச்சிட்டு எடுத்து வைப்பேன். இல்லைனா சைடில் வா ஒரு டேப் இருக்கும், அதில் எடுத்து வைப்பேன். அதுக்கப்புறம் நம்ம கிச்சனோட சிங்கையும் இதை வச்சு க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறுற மாதிரி விட்டுடுங்க. அப்படியே நல்லா எல்லா இடமும் தேய்ச்சிட்டு உங்களுக்கு ப்ரெஷ்ஷில் செய்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா கையால் கூட நம்ம தடவி விட்டுட்டு அப்புறமேல ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டால் தான் அந்த அழுக்கு போகும். நீங்கள் கம்பி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கணும்லாம் அவசியம் இல்லை. நான் கையில் வச்சுருக்கேன்னா சும்மா ஹேண்டில் ப்ரெஷ் ப்ரஷ் இல்லை பல் வளர்க்குற ப்ரெஷ் இருந்தாலுமே இல்லை சாஃப்ட் ஸ்பாஞ்ச் ஏதாவது இருந்தாலுமே ஓகே தான். நான் இந்த ப இந்த ப்ரெஷ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன் சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குது எனக்கு. ஸோ எல்லா இடமும் நல்லா தடவி விட்டுங்க. தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே தொடச்சி எடுத்திங்கனாலே வந்துடும். அவ்வளோ பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகுது. டெய்லி அவங்க பசங்க நம்ம ஸ்கூல் போனோடனே நான் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது வேலை செஞ்சிட்ருப்பேன். இன்றைக்கி இந்த இடத்த க்ளீன் பண்ணுறோம், இந்த விஷயத்தை செய்கிறோன்னு பிரிச்சுப்பேன். ஒரே நாளில் நம்ம எல்லாத்தையும் ப சேர்த்து செய்கிறப்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ ஒன்று ஒன்று இப்போ இன்றைக்கி கிச்சன்னா கிச்சன் இதை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்ட்டு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா டியூஸ்டேயில் வீடு துடைக்க மாட்டேன், மண்டேவே துடைச்சிடுவேன். ஸோ அந்த வேலை மிச்சமாகும். பாருங்கள், நான் துடைச்ச உடனே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகுது. ஸோ இதேமாரி நீங்கள் உங்களுக்கு மாவு மீந்துடுச்சுன்னா மீறுறப்ப இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த ஓரத்தில் உள்ள ஒரு பிசு பிசு ஒரு கொல கொழப்பு தண்ணி இருக்கிறனால பார்த்திங்கன்னா ஒரு இருக்கும், அது எல்லாமே ரிமூவ் ஆகிடுது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இன்னுமேல் டெய்லி விலாக்ஸ் மாரி போட போகிறோம். நம் நிறைய ரொ நம்ம டெய்லி லைஃப்பில் சின்ன சின்ன இருக்கிற டிப்ஸு அண்ட் நம்ம கிட்ஸ் எப்படி கேர் பண்ணலான்னு எல்லாமே நம்ம பார்த்து பார்க்கலாம் நம்ம வீடியோவில். ஸோ இதேமாரி வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இந்தமாரி பார்த்திங்கன்னா மாவு வச்சு நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸு நம்ம டக்குன்னு ஊற்றிடுவோம். மாடு அந்தமாரி ஏதாவது வீட்டில் நம்ம இருந்துச்சுன்னா கு மாட்டுக்கெலாம் கொடுத்துர்லாம். அதை அண்ணியில் நீங்கள் கீழே ஊற்றாதீங்க. இந்தமாரி நிறைய டிப்ஸ் யூஸ் பண்ணலாம் நம்ம. ஸோ இதை மாதிரி தொடச்சி எடுத்தாலே போதும், சூப்பராக வந்துடும். பொதுவாக கிச்சனை எப்பொழுதுமே தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். தண்ணி ரொம்ப இருக்கக்கூடாது. மீன்ஸ் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்லாப்லாம் நல்லா ட்ரை ஆகிருக்கணும். அது எப்போ ஆகும்னா நம்ம நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி அழுக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணாலும் உடனே காயும். ஸோ பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு பத்து நிமிஷம் நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி தடவி விட்ருங்க. தடவி விட்டுட்டு அதேமாரியே ஸ்பாஞ்சு வச்சோ இல்லை ஒரு ஈரமான துணி வச்சோ நீங்கள் தொடச்சி எடுத்தீங்கனாலே போதும். எல்லா அழுக்கும் அந்த ஆயில் பிசு பிசுப்புலாம் இருக்கும், எல்லாமே வந்துடும். நான் யூஸ்வலாக வந்து ரெகுலராக பார்த்திங்கன்னா நான் வீக்லி ஒன்ஸ் தான் அடுப்பு க்ளீன் பண்ணுவேன். மற்றபடி நான் டெய்லி துடைப்பேன். பட் இந்தமாரி ஏதாவது அப்ளை பண்ணி துடைக்கிறது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் தான் நான் இந்தமாரி பண்ணுவேன். ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா தான். இப்போ பார்த்திங்கன்னா அழுக்காக இருக்குது. ஸோ இதை அப் நல்லா தடவிட்டு கையாலேயே நான் தேய்ச்சி காட்டுறேன். இன்னும் ஈஸியாக இருக்கும் கையால் செய்கிறப்ப பார்த்தா. ஸோ இதை மாதிரி எந்த இடம்லாம் படலையோ எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு தொடச்சி எடுத்தோம்னா போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடுது. இது அடுப்பு மட்டும் இல்லை, நம்ம செவு நம்ம சமைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த செவுத்துலலாம் கூட அந்த டைல்ஸ்லலாம் கூட படும். ஸோ அதிலெல்லாம் கூட அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி ஸ்பாஞ்சை வச்சே தொடச்சி எடுத்துருங்க. தண்ணி யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை துடைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், சிரமப்படுவீங்க. அதனால் ஸ்பாஞ்சை வச்சு நல்லா வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்பாஞ்சை வச்சு எடுக்கிறப்ப சூப்பராக க்ளீன் ஆகுது. சிங்க்லேருந்து ஸ்லாபு எந்த இடமா இருந்தாலுமே எந்த இடத்துலலாம் அழுக்கு இருக்கோ கண்டிப்பாக இந்த இட்லி மாவை வச்சு சுத்தம் பண்ணுறப்ப சூப்பராக போகுது. இதை மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ப ஒர்க்காக பிரித்து பிரித்து நம்ம டெய்லியுமே செய்கிறப்ப பார்த்திங்கன்னா வீடு எப்பொழுதுமே க்ளீனாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், பாருங்கள், ஈஸியாக தொடச்சி எடுத்தாலே வந்துடும். இந்த ஸ்பாஞ்ச் வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருப்பேன் எல்லா இடத்துலையும், ரூமில் ப்ளஸ் கிச்சனில் எல்லா இடத்துலையுமே நான் ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுருப்பேன். டக்குன்னு அந்த இடத்துல தண்ணி ஊற்றிட்டாலோ இல்லை ஏதாவது ஊற்றிட்டுனா டக்குன்னு துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இதை மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய டிப்ஸ் இருந்தாலும் எனக்கு ஷே ஷேர் பண்ணுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். நிறைய பேர் யூஸ்வலாக ஷேர் பண்ணுறது தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா இடமும் நம்ம இதை வச்சு க்ளீன் பண்ணலாம். இப்போ பாத்ரூம் எப்படி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாத்ரூமில் பார்த்திங்கன்னா பொதுவாக பாத்ரூமில் வந்து அந்த மாப்பு ப்ளஸ் அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ண ப்ரஷ்ஷு கீழே படுற மாதிரி வைக்காதீங்க. நான் பொதுவாக அதை எதுலையாவது ஒரு ஸ்டிக்கர் டப்பு விற்கிது அதுக்குன்னு நம்ம அதில் தொங்க விட்றப்ப பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழே எதுவுமே இருக்காதப்ப நம்ம டெய்லியுமே நல்லா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மாதிரி மாட்டி விட்டுக்குங்க, தரையில் எதுவும் படுற மாதிரி வைக்காதீங்க. ப்ளஸ் இந்த கார்னர்லாம் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நிறைய அழுக்கு இருக்கும். ஸோ அந்த அழுக்கெல்லாம் போக்குறதுக்கு இந்த வீண் இந்த புளிச்சு போன இட்லி மாவை நம்ம யூஸ் பண்ணுறப்ப நல்லா க்ளீன் ஆகும். ப்ளஸ் இந்த பக்கெட் பாருங்கள், தண்ணி பிடிச்சி அப்படியே வச்சுன்னா உப்பு தண்ணிங்கிறனால அப்படியே ஒரு அழுக்காக படிஞ்சிருக்கு. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த பைப்பில் பாருங்கள் எவ்வளவு உப்புனால் இந்த பைப்பு எப்படி உப்பு கரை வந்திருக்கு, அதுக்கும் நம்ம சூப்பராக இதை யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் அப்ளை பண்ணிவிட்டு காட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் கம்பி ப்ரெஷ்ஷோ உங்களுக்கு எந்த அளவுக்கு அதில் அழுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. உங்கள் பைப்பில் வந்து நிறையா பிடிச்சிருக்குன்னா கம்பி ப்ரெஷ் வச்சு தேய்ங்க, இல்லைன்னா சாதாரண ப்ரெஷ் வச்சு தேய்ச்சாலே சாதாரணமாகவே வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம அப்ளை பண்ணதுமே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. நம்ம கையால் தேய்ச்சோம்னாலே அவ்வளோது வருது. ஸோ நல்லா நிறையா இருக்குங்கிறப்ப நிறைய நேரம் மொதல் நாள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் தேய்ச்சி பாருங்கள், நல்ல போகும். பாருங்கள், சூப்பராக ஷைன் ஆகிற அளவுக்கு க்ளீன் ஆகிருக்கு. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இது ஒர்க் ஆகுமான்னு நானே நம்பலை. ஸோ நானே உங்கள் கூட தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் நான் நினச்சதோடையே நல்லாவே ஒர்க் ஆகுது. ப்ளஸ் இந்த கார்னரு அதில் தடவிட்டு அதேமாரி ப்ரெஷ் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. இதேமாரி செவுரில் பார்த்திங்கன்னா அந்த குளிச்சுட்டு நம்ம சோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா படிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாமே ஒரு ப்ரெஷ் வச்சு இதேமாரி அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி எடுத்துட்டோம்னா கி பாத்ரூமும் க்ளீனாக இருக்கும். கிச்சன் ப்ளஸ் பாத்ரூம் ரெண்டுமே தண்ணி இல்லாமல் இருக்கணுன்னா ப்ளஸ் அந்த செவுரெல்லாம் நம்ம க்ளீனாக வச்சிட்டோம்னா தான் தண்ணி யூஸ் பண்ணாலுமே உடனே ட்ரை ஆகும். இல்லை நீங்கள் வந்து அது கொல கொலன்னு சோப்பு இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் அது ட்ரை ஆகாது. அப்போ ஒரு நாற்றமும் அடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக எல்லா இடமும் க்ளீன் ஆகிட்டு இப்போ பக்கெட்டை நம்ம க்ளீன் பண்ணுவோம் நெக்ஸ்ட்டு. பாருங்கள், பக்கெட் எவ்வளோ படிஞ்சிருக்கு பாருங்கள். தண்ணியில் உள்ள அழுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வீக்லி ஒன்ஸ் இதை மாதிரி க்ளீன் பண்ணலாம். மாவு இல்லாதப்போ ஒரு பேக்கிங் சோடா, லெமனு இதை மாதிரி ஏதாவது போட்டு க்ளீன் பண்ணுறப்ப டக்குன்னு விட்டுடும். இப்போ இன்றைக்கி என்கிட்ட மாவு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு நான் இதை மாதிரி பண்ணி காட்டுறேன். பாருங்கள், ஒரு பாசி மாரி படிஞ்சிருக்கு. யூஸ்வலாக இது வந்து போர் வாட்ரு எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா, அதனால் ரொம்பவும் சீக்கிரம் படியுது இதை மாதிரி. ஸோ இதை வந்து படிகிறதை தவிர்க்க முடியாது, ஆனால் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுக்கலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் இதை மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற வாட்ரு தான். நம்மளால் டேங்க்கை போய் க்ளீன் பண்ண முடியாது, பட் அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் உள்ள பக்கெட்டையாவது க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்குறப்ப கொஞ்சம் நல்ல குட் ஃபீலாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிட்டு நீ இப்போ நம்ம என்ன சாப்பாடு இருக்குதுன்னு பார்க்கலாம். காலைல செஞ்ச புளி சோறு கொஞ்சோண்டு இருக்குது, சாதம் இருக்குது. ஸோ டின்னருக்கு நான் சப்பாத்தி செய்ய போகிறேன். ஸோ சப்பாத்திக்கு மாவு எப்போதும் போல் நீங்கள், நான் வந்து பால்லாம் எதுவும் ஊற்றிலாம் பிசைய மாட்டேன். நார்மலாக தண்ணியில் சால்ட்டு போட்டு பிசைவேன். நான் இதுக்காக சாஃப்டாகிறதுக்குன்னு பால் ஊற்றுறது, ஆயிலு அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு தண்ணி, அதுவும் சாதாரண தண்ணி, வார்ம் வாட்ரு தான். அதில் பிசைஞ்சிருவேன். பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு நான் நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் நான் ஆயில் கவர்லாம் தூக்கி போட மாட்டேன், அதை ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எதுக்காகனா இந்தமாரி சப்பாத்தி மாவு பிசைஞ்சால் அந்த ஆயில் கவருக்குள்ளார போட்டு வைப்பேன். அதுமாரி போடுறப்ப பார்த்திங்கன்னா மாவு வந்து ட்ரை ஆகாது, நல்லா சாஃப்டாகுது. நல்லா போட்டு குத்தி எடுத்துருவேன் அது மாவு உள்ளார போட்டு. அப்போ பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நல்லா நம்மளால் ஈஸியாக பிசையக்கூட முடியுது. இந்த மாதிரி பாக்கெட் யூஸ் பண்ணி நம்ம செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா பிசைய முடியுது, ஈஸியாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறமேல் தெரியும் அவ்வளோ சாஃப்டாகுது மாவு. நம்ம யூஸ்ஃபுல்லாக பாலெல்லாம் யூ ஊற்றி செய்கிறதோட பார்த்திங்கன்னா இதேமாரி பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நான் ஆனியன் தொக்கு பண்ணலாம்னு நினச்சேன். ஆனியன் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால இன்றைக்கி தக்காளி வச்சு ஒரு குருமா செஞ்சிடலாம். ஸோ ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். அந்த காம்பு பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் நான் யூஸ்வலாக நீட்டாக நீள வாக்கில் ஒரு ரெண்டு வா வெங்காயம் வெட்டியிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. தக்காளியை நல்லா கையாலேயே கரைச்சிக்கங்க. இதை வந்து கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, கையாலேயே கரைச்சிக்கங்க. பொதுவாக தேங்காய் அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த தேங்காயோட கொப்பரை மாரி வந்துடுச்சுன்னா அந்த மூடி மேல் பகுதியில் உள்ள அந்த கருப்பு கலரை நீக்கிட்டு அரைச்சிங்கன்னா தேங்காய் வந்து நல்ல கலரு ஒயிட்டாக இருக்கும். அதோட சேர்த்து அரைச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா டார்க்காக இருக்கும். ஸோ அதனால் நம்மளால் திருவ முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இதேமாரி திருவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா நை கட் பண்ணிக்கோங்க சின்ன சின்ன பீஸாக. பெரிய பெரிய பீஸாக போடுறப்பையும் பார்த்திங்கன்னா மிஸ் மிக்சியில் போடுறப்ப சிரமமாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. இதேமாரி நீங்கள் குட்டி குட்டியாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகுது. கண்டிப்பாக இந்த டிப்பும் பயன்படுத்துங்க.
ஸோ நான் பெருஞ்சீரகம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் அந்த தேங்காய், இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ரொம்பவும் பேஸ்ட்டாக இருக்கணும் இல்லை, கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ நம்ம குருமா செய்கிறதுக்கு தக்காளி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. மஞ்சள் தூள், உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தான், ஓகேவா? ஸோ நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் உங்கள்கிட்ட தனி மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. எங்களுக்கு வந்து நார்மல் ஸ்பைசி தான் பிடிக்கும். ஸோ சில்லி பவுட்ரு நான் ஒரு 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 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூனு. நான் பாதி பாதியாக சேர்க்குறனால ரெண்டு வாட்டி சேர்க்குறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் தான் அது, ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. அப்புறம் கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சால்ட் எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துங்க. ஃபைனலாக நம்ம ரெசிபி முடிக்கிறப்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பேன் ஆன் பண்ணிவிட்டு எல்லாம் ஹீட் பண்ணிட்டு, நீங்கள் நார்மலாக தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு எல்லாம் போடுவீங்களே அதுமாரியே போட்டுட்டு பெருஞ்சீரகமும் போட்டு தாளிங்க. பெருஞ்சீரகம் போடுறப்ப பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குருமா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம தே தேங்காய் கூட கசகசா கூட வச்சு அரைக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். கசகசா முந்திரியெலாம் வச்சு அரைக்கலாம். நான் இன்றைக்கி அதுமாரி பண்ணல, வெறும் பெருஞ்சீரகம் வச்சு வச்சு அரைச்சிருக்கேன். இது நான் இன்னும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வெங்காயமும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக சால்ட்டு, ஏற்கனவே நம்ம சால்ட்டு ஆட் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப போட்டுறாதீங்க, லைட்டாக போட்டுட்டு வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கணும். ஒரு ரொம்ப ப்ரௌன் கோல்டன் ப்ரௌன்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா அந்த வதங்கி இருக்கும்ல, ஸோ அந்தளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். வதங்கினோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்தமாரி நம்ம அந்த தக்காளியை சேர்த்துட்டு, இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பச்சை மிளகா இருக்குது, இப்போ பச்சை மிளகா சாரி நான் பச்சை மிளகான்னு சொல்கிறேன், மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். எல்லாத்தோடையும் பச்சை வாசனை போகணும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை லைட்டாக நசுக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் நம்ம கையால் நசுக்கி தானே விட்டோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அப்படியே ஸ்மாஷ் பண்ணிங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். இல்லைனா பசங்க எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவாங்க, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. கரைச்சிட்டு நம்ம கோகோனட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, பெருஞ்சீரகமும் பெருஞ்சீரகமும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதை வந்து சேர்த்துக்குங்க. இது வந்து இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருமா வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. தேங்காய் போட்டு ஒரு நல்ல ஒரு கொதி வந்தோடனே ரெண்டு விதமாக அதை சர்வ் பண்ணலாம். ஒன்று, அப்படியே நம்ம தேங்காய் கொதித்த உடனே அப்படியே ப்ளைனாக வெஜிடேரியனாக செய்ய சாப்பிட்லாம். அப்படி இல்லை எனக்கு நான்வெஜ் பிடிக்கும் அப்படின்னா எக்கு ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி அதில் குக் ஆனோடனே சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது வந்து வெஜ் வெஜ்ஜு வேணுங்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. நான்வெஜ்ஜு சாப்பிடுவோங்கிறவங்க, எக்கு சாப்பிடுவோங்கிறவங்க அந்தமாரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ நான் ரெண்டு முட்டை உடச்சிக்கிறேன். உடச்சிட்டு பார்த்தீங்கன்னா எக்கு தானே சீக்கிரம் பாயில் ஆகிடும். ஃபைனலாக தான் ஆட் பண்ணோம் எக்கு. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகுது. நல்லா ரெண்டு பக்கமும் ஒரு நல் ஒரு சைடு ஓரளவு குக் ஆனோடனே பெரட்டி விடுங்க அந்த எக்கை. இல்லைன்னா மேலே சைடில் உள்ள கிரேவி எடுத்து மேலே ஊற்றி விட்டிங்கனாலே போதும், அது குக் ஆகிடும். இப்போ நான் ஈவன் நான் எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன், பாத்திரமும் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா என் பசங்க வந்தோடனே அவங்களுக்கு ஹோம் ஒர்க் சொல்லிக் கொடுக்குறதுக்கு எனக்கு டைம் வேணும். ஸோ அதனால் அவங்க வரத்துக்குள்ளார எல்லா ஒர்க்கையும் முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து மாவு ஊறி இருக்கும். ஸோ அதையும் நம்ம குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. அழுத்துனாலே தெரியுது அவ்வளோ இது. நான் ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்சதுக்கும் இப்போக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், இந்த டிப் பயன்படுத்தி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ மாவு பிசைஞ்சிட்டோம். ஸோ அந்த பாக்கெட்டில் உள்ள எல்லா எண்ணெயும் நம்ம இதுமாரி செஞ்சு எடுத்துடலாம். இப்படி ரெண்டு அழுத்து அழுத்தினோம்னா எல்லாமே அதில் வந்துடும். அப்போ இன்னும் சாஃப்டாக தெரியும். ஸோ எனக்கு தேவையான அளவுக்கு நான் குட்டி குட்டியாக உருட்டிக்கிறேன். உங்கள் சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துங்க. ஸோ பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம இதுமாரி நல்லா அதில் எந்த உடஞ்சி போகாமல் கரெக்டாக இந்தமாரி உருட்டி எடுத்துங்க. அப்போ நம்ம செய்கிறப்ப நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா எக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஸ்பூன்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எக் இருக்கும், கொஞ்சம் மசாலா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ரைஸுக்கு அந்தளவுக்கு செட் ஆகாது. பட் நீங்கள் செய்கிற சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவும் பர்ஃபெக்ட். ப்ளஸ் சீக்கிரமே நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ இப்போ குருமா ரெடி ஆகிடுச்சு. இதை மூடி வச்சுட்டு நம்ம சப்பாத்தி பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம பசங்க வந்தோடனே அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். நான் இந்தமாரி பெருங்காய டப்பா பார்த்திங்கன்னா அரிசி மாவு போட்டு வச்சுருக்கேன். நான் சப்பாத்தி உருட்டுறதுக்கு அது ரொம்பவும் ஈஸியாக இருக்குது எனக்கு இதேமாதிரி மாவு தூவி விடுறதுக்கு. பெருங்காயத்தூள் தீர்ந்த உடனே அந்த பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார ரைஸ் பவுட்ரு போட்டிருக்கேன். ஏன்னா ரைஸ் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வருது. ஸோ அதனால் நான் அந்த ரைஸ் பவுட்ரு போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா மைதா போடுவேன்.
ஆட்டாவோட பார்த்திங்கன்னா மைதாவும் ரைஸ் பவுடரும் நல்லாவே ஒர்க் ஆகுது. டக்குன்னு பார்த்திங்கன்னா தேய்ச்சோம்னா நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது. ரொம்பவும் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ என் பொண்ணு இன்றைக்கி ஃபுல்கா மாரி வேணும்னு சொன்னா சப்பாத்தி ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இதை எப்படி பண்ணுறதுன்னு. ஸோ அதையும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அது பேனை ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சூடானோடனே ஃபைனலாக நம்ம வந்து கேஸில் வச்சு பார்க்கணும். ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி தட்டி எடுத்துருங்க. ரெண்டு பக்கமும் இப்படி தட்டுறப்பயே விட்டுரும். ஸோ இல்லைன்னா பேனில் அது மாவு கருப்பாகும். ஸோ எப்பொழுதும் நான் இது மாதிரி பண்ணிடுவேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் பண்ணோடனே நம்ம கேஸில் டைரெக்டாக வைக்கிறப்ப ஃபுல்கா மாரி வந்துடும். நான் பார்த்துருக்கேன், பட் நான் ட்ரை பண்ணதில்லை. இன்றைக்கி தான் நான் பண்ணுறேன். என்கிட்ட அந்த ஸ்டாண்ட் இல்லை. ஸோ அதனால் டைரெக்டாக நான் கேஸில் வைக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா ஸ்டாண்டு மேலே வைங்க, அது இன்னமும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே உப்புது. நான் நினச்சதோட இதுவுமே நல்லா ஒர்க் ஆகுது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, சூப்பராக இருக்குது. நம்ம ஆயில் எதுவுமே கொஞ்சம் கூட ஆயில் யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம சுடுறப்ப பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அப்படியே விட்டுட்டோம். சூப்பராக உப்பி வருது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and comment பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.